அவன் வந்து கடைசி வரை காப்பாற்றிக்கிடுவானா? அவன் ஒழுக்கம் இல்லாதவனாச்சே, அவன் மேலே 2 போலீஸ் கேஸ் இருக்கலாம். கால் விட்டுவான். எந்த பேருக்காடு எங்கே இருந்தாலும் எடுத்துருவேன். நடராஜன் ஒன்று சொல்ல மாட்டேங்க. அதனால் எப்படி இந்த புள்ள போய் சமாளிக்க முடியும் அப்படின்னு உன்னுடைய கவலை. இந்த கவலைக்கு மருந்து அவன் நல்ல வாழ்ந்தா உனக்கு சந்தோஷமா இல்லை? ஏன்? அவன் நான் சொல்லுற இடத்துல தான் வாழணும். அவள் கெட்டு போனாலும் பரவாயில்ல, அவள் வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, நான் நினைக்கிறவங்க கூட தான் வாழணும். என்னடா உலகம் இது. 20 நாட்கள் அவகாசம், சற்று பொறுமையாக இருக்கணும். புரியுதா? வருகின்ற யாகத்துக்கு வந்து சேரு, அதில் ஒரு மாற்றம் கிடைக்கும். தெளிவாக்கி தரேன். உன் மகளுடைய மனதுக்குள்ளேயே இன்னும் ஒரு சிந்தனை இருந்து கொண்டு இருக்கு. அந்த சிந்தனையை ஆழமாக பார்த்து அவளே முடிவெடுக்கும்படி ஒரு வழி கிடைக்கும். பொறுத்திருந்து பார், வெற்றி உண்டு. வாங்க வாடா. இப்போ சொல்லும்போது உள்ளத்தில் சூடு இருக்கும். என்ன டாவடிக்கும் போது சிரிப்ப. போயிட்டு வா. இந்தா வயிறார சாப்பிட்டு போங்க, முளைச்சிக்கிட்டு போயிடாதீங்க, போங்க. அடுத்து சிதம்பரம். கண்ணானால் நான் இமையாவேன், காற்றானால் ஒளியாவேன், மண்ணென்றால் நான் மரமாவேன், மரம் என்றால் நான் கிளையாவேன். ஒரு தாய் மரம், மரத்திலே பூக்கள், காய்கள், கிளைகள். என்ன அந்த கிளைதான் நமது பிள்ளைகள். என்ன சீர்காழி கூப்பிடுகிறேன், அந்த கிளைதான் நமது பிள்ளைகள். உன் பிள்ளையில ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கை கேள்விக்குறி, உண்மையா இல்லையா? மாங்கல்ய வாழ்க்கை சரியாகுமா, பிரிஞ்சு போகுமா? இதுக்கு ஒரு முடிவு வேணும் என்பது உன் கேள்வி. பத்தியா, சிதம்பரம்னு சொன்னோடனே களத்துன வந்த 3 கேள்வியும் அதே கேள்வி. காலில் விட்டுவாங்க. ஒவ்வொரு அசைவிலையும் ஒரு விளக்கத்தை இறைவன் வச்சிருக்கான். ரொம்ப பேச வேண்டாம். அவன் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லுன்னு சொல்லுதீங்க, அவ்வளோதானே? அப்படியா? உங்களை நான் பார்க்கணுமா? நீங்கள் ரெண்டு கண்ணை மூடுங்க, அங்கே பார்க்க சொல்கிறார். ஆ தம்பி, அவளே களத்தி போட்டு ஓடிடுவாங்கன்னு ஒரு முடிவு வந்திருக்கு. இப்போ எங்கே இருக்கிறாள்?
வெளியில் தான் இருக்கான், சென்னையில் இருக்காங்க. ஊரில் இல்லை. இப்போ எதுக்குமே வர மாட்டேன்ற, கோர்ட்டுக்கும் போகிறாங்க.
பையன் எங்கே இருக்கான்?
பையன் எங்கே இருக்கான்? வீட்டில் தான் இருக்கான்.
அவன் வேற ஒரு இடத்துல தொடர்பு வச்சிருக்கானாம்.
தெரியலைங்க.
வருத்தப்படுத்திய வருத்தப்படுத்தாத, வேற ஒரு இடத்துல தொடர்பு வச்சிருக்கானாம்.
இல்லை இல்லை இல்லை. சரிங்க.
அவங்ககிட்ட இருந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வர்றதை விட உங்களுக்கு ஒரு முடிவு சொல்ல மாட்டாள். அவன் ஓகேன்னு சொல்லிட்டாம்னா இந்த புருஷன் வேண்டாம்னு அவளே ஒளிவுக்கு வந்துடுவாடா. அங்கே கனெக்ஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை தெளிவாக நடத்தி உன் பிள்ளையை நான் ரிலீவ் பண்ணி தரேன். கால் வந்துட்டு வா. பத்தியா பம்பரம் எங்கேயெல்லாம் சுற்றுது பாரு. யாரையுமே இந்த உலகத்தில் நம்பக்கூடாடா. உண்மையா இல்லையா? யாரையுமே நம்பக்கூடாது. என்னையுமா உன்னையுமா அப்படின்னு கேட்கக்கூடாது. யாரையும்னா எல்லாமே அதுக்குள்ள அடக்கம் தானே. கண்ண மூடு. இந்தா வெற்றியை தருகிறேன்.
அந்த பையனுக்கு அந்த பொண்ணு தான் செட் ஆகுமா? பார்க்குற கூட இருக்கிற பொண்ணு செட் ஆகுமா? இல்லை வேறு எதுவும்?
பொறுமை நன்று. எதையும் சொல்லாதுன்னு சொல்லியிருக்கலாம். பொறுமை நன்று. சாப்பிட்டு போங்க. என்ன
இது சைடு கொடுக்குற அமௌண்ட் கொடுக்குறது.
பிறகு வாங்கிக்கலாமே, மகிழ்ச்சியாக வாங்கலாமே. எஸ். கருப்பசாமிக்கு திருச்சி. அதை திருச்சின்னு சொல்லக்கூடாது தான் செந்தமிழ் மக்கள் திருச்சிராப்பள்ளி என்று சொன்னார்கள். ஏனென்றால் திரு என்பது செல்வம், சி என்பது போன்னு அர்த்தம். திருச்சி செல்வமே போ அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒரு அர்த்தம் தமிழில் வந்துடக்கூடாதுன்னு நினச்சி தான் திருச்சிராப்பள்ளி அப்படின்னு பேர் வைத்தார்கள். சிராப்பள்ளி என்றால் சிறார்தர் என்றாலே செல்வ சீமான் என்பது பொருள். பள்ளி என்றாலே குடியிருத்தல் என்பது பொருள். அப்போ திரு என்னும் செல்வத்தை சேமித்து வைக்கின்ற ஒரு இடம். அதனால்தான் ஐயா ரங்கநாதன் மகாலட்சுமியோடு அங்கே காட்சியளித்துக் கொண்டு இருக்கிறார். புரியுதா? விளக்காது. கருப்பசாமிக்கு கல்யாணம் சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வாப்பா, யாருக்குடா கல்யாணம்? தம்பிக்கு. தம்பி எங்கே இருக்கான்? கால் வந்துட்டு வா. யாருக்கோ திருமகளா அப்பாவுக்கு மருமகளா. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. தம்பி யாரையாவது விரும்புவதாக சொன்னானாடா? சொன்னானா?
முன்னாடி சொன்னார்.
ம் சரி, அப்போ இன்னொருத்தையும் விரும்ப சொல்ல அவளும் கல்யாணம் முடிச்சு போட்டும்.
ஆனால் அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன
இல்லை.
உன் தம்பியை கொஞ்சம் பார்க்கணும். கண்ணமுடே நான் பார்க்கட்டும் அவனை. கால் வந்துட்டு வா. அம்மன் தெய்வத்தின் மீது அதிகபட்சமான பக்தியுடைய குடும்பம் உன் குடும்பம். உன் தம்பி ஒவ்வொரு பொழுதும் உள்மனதுக்குள்ள நல்ல தியானமும் மனப்பக்குவமும் உடையவன் தான். காசை மட்டும் அறிவில்லாமல் செலவழித்து நஷ்டப்படுவான். உண்மையா? கேட்டால் உன்கிட்ட விளக்கம் சொல்லி பொய் சொல்லி உன்னைய சமாளிப்பான். ஒத்துக்கிறியா? கால் வந்துட்டு வா.
மாட்டான். சரி, ஓகே. அவனுக்கு திருமணத்தை நான் வெற்றியா நடத்தி வச்சா போதுமா?
நடத்தி வச்சு வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் இருக்குது.
என்ன பிரச்சனை?
பிரிக்கும் போது சொத்து பிரச்சனை.
கண்ணமுடு. முதல்லையே எல்லாமே அக்ரிமெண்ட் போட்டு வெற்றியாக்கி அந்த கல்யாணத்தை நடத்தி தரேன். ஜெயிச்சு வா, சந்தோஷமா.
எனக்கு படிப்பு
இன்னும் ஒரு பட்டம் வாங்க வேண்டியிருக்கு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு குழந்தை பற்றி கேட்டு வந்தது யார்? யாருக்கு குழந்தை?
எவ்வளோ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுமா? எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுமா?
யாருக்குடா?
தம்பிக்கு கல்யாணம்.
1.5 மாதம்.
சரி.
குழந்தை பற்றி கேட்டு வந்தது யார்? இது யாரு? உங்க அம்மாவா? அவர் யாரு? ஆ சரி, கால் வந்துட்டு வாங்க. திருச்செந்தூரை ரொம்ப பிடிக்குமா? பழனி மலையை பிடிக்குமா? போய் என்னமோ பார்த்து கும்பிட்டு வந்தீங்களா? எப்போ போனேன்? அப்படியா? ஆம்பளை பிள்ளை வரம் கொடு, அதனால் வெற்றிவேல் முருகன் என்று பெயர் வைன்னு உத்தரவு. அதான் நான் கேட்டேன். காலில் வந்துட்டு வாங்கோ. வெற்றிவேல் அது வீரவேல். வெற்றி மாலை கொடுப்பா. பௌர்ணமிம்மா பிள்ளைகளுக்கு வெற்றி மாலையை கொடுப்போம். சரக்கு வாங்கி தரல, இப்போ என்ன பண்ணுறது? வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு வந்து ஒரு ஃபுல் வாங்கி தந்துரு. அப்பா கூப்பிடுப்பா, ஆனந்தமாக கூப்பிடுப்பா,
வழிகாட்டு மலையப்பறை கருப்பசுவாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, விநாயகப் பெருமானுக்கு, 33 கோடி தேவர்களுக்கு,
கூப்பிடு.
வழிகாட்டு மலையப்பறை கருப்பசுவாமிக்கு, கணிமயன் கருப்பசுவாமிக்கு, கலியுகவரதன் கருப்பசுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திரு செந்தூர் வேலனுக்கு.
முருகா என்னும் திருநாமத்தோடு ஒரு குழந்தை பிறக்கும். இதுவே அந்த பிள்ளை கனியாகும். இந்த மகனை வெற்றி.
நல்லா சிவத்துவம் பெறுவாய். வாழ்க. அடுத்த கேள்வி அடுத்த உத்தரவில் பேசுவோம். ஏன்னா நிறைய கேட்கணும்னு நினச்சிருக்கிறேன். என்ன அடுத்து பேசுவோம். சாப்பிட்டு போங்க வயிறார. கருப்பசாமி, நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? என்ன வழக்கு? என்ன வழக்கு?
கேஸ் போட்டிருக்காங்க.
யாரு? கால் வந்துட்டுவாங்க. கற்பகத்தின் சோலையிலே மொய்க்கும் வண்டு நீ அல்லவோ. இன்னொரு தடவை கால் வந்துட்டுவாங்க. உள்ளே போகலாங்க சாமிகிட்ட. அது சொல்லு அப்படி ஆம்பளை சொல்லு. இன்னும் மனசு அங்கே போகலையே.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
வரலாம். உன் வீட்டு மேலே நின்று பார்த்தா ஒரு கோபுரம் தெரியுதே, அண்ணன் என்ன சாமி கோபுரம் அது?
மாரியம்மன்.
மாரியாத்தா கோபுரமா? 1 2 3 4 5 6. லைட் எரியலையே, லைட் ரிப்பேரா அந்த கோபுரத்தில்? கால் வந்துட்டோம். பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். 1 2 3 முடிச்சு போட்டால் மாட்டிக்கணும். மாப்பிள்ளை மேலே குற்றமா, பொண்ணு மேலே குற்றமா?
யாரும் மேலே குற்றமே சொல்ல மாட்டேங்குது.
பிள்ளை பேர் என்ன பேர்?
Joshua Stephen. Joshua Stephen.
உன் பிள்ளை மேலே தான் குற்றம். என் மேலே நீ வருத்தப்படக்கூடாது, புரிஞ்சுக்கணும் நல்லா. எத்தனை பிள்ளைங்க?
பொண்ணு ஒன்று பையன்.
ரெண்டாவது பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாலே அவங்க ரெண்டு பேருக்குள்ள மனக்குழப்பம் தோன்றிடுது. ஆனாலும் இந்த நிலைகளில் ஒரு மாற்றம் ஏற்படும்.
ஒரு இல்லை, அதுக்கு ஒரு பொண்ணு தான். எனக்கு பொண்ணு பையன்.
உங்களுக்கு சொல்லி நான் ஒன்று சொன்னால் வருத்தப்படக்கூடாது, ஒரு உண்மையான விஷயத்தை சொல்லுவேன். ரெண்டாவது பிள்ளைக்கு ஏன் சம்மதிக்கலை?
அது வாழவே இல்லை. குழந்தை பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கு, வாழவே இல்லை.
அவருடைய விருப்ப கோளாறே அங்கே தான். அதான் விஷயம். அதான் பிள்ளைகளை பற்றி நான் கேட்டேன்.
பிள்ளை பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கு.
இப்போ என்ன செய்யணும்? உனக்கு சேர்த்து வைக்கணுமா?
சேர்த்து வாழணும். நீதிமன்றத்துக்கு போய்
கண்டிப்பாக சேர்த்து வைக்கணுமா? உன் பிள்ளை சம்மதிப்பாளா?
சம்மதிக்கணும்.
கால் வந்துட்டு வா. குனிய முடியலை.
உன் பிள்ளையுடைய மனசு அலப்பாயுது மகளே. அவன் கூட வாழறதுக்கு அவளுக்கு உள் விருப்பங்கள் அறுந்து போச்சு. அதுக்கு மூல காரணம் முதலில் அவன் பக்கம், இரண்டாவதாக இவள் பக்கம். அதனால் இவ ஒரு சில வார்த்தைகளுக்கும் ஒரு செயலுக்கும் அங்கே போகிறதுக்கு பயப்படுகிறாள். புரியுதா? அந்த பயத்துக்கு காரணம் இவள் பக்கத்தில் இருக்கக்கூடிய குறையா அல்லது அவன் தானான்னு கேட்டால் இவ பக்கத்தில் குறை இருக்கு. அதனால் முருங்கை மரத்தை நம்பி உத்தரவு போட்டுடலாம்னு நினைக்கலாமா? முருங்கை மரத்தை பெருசாக இருக்குன்னு சொல்லி அதை வீட்டுக்கு உத்தரமாக போட முடியுமா? பார்க்கறதுக்கு மரமாக இருக்கும், காய் காய்க்கும், கீரை கிடைக்கும், பூ கிடைக்கும். ஆனால் மரம் உதவுமா? உதவாது. புரிஞ்சுக்கணும், நீ சொல்கிறத அறிவோடு புரிஞ்சுக்கணும். அதை மாதிரி அவள் மனசுக்குள்ளே ஒரு சில நம்பிக்கை இருக்குது, தேவையில்லாத பற்றுதலின் காரணமான நம்பிக்கை. அந்த எண்ணம் அழிய வேண்டும். ஆனால் இன்னும் 4 மாதங்கள் கால அவகாசம் இருக்குது அவள் உள்மனது மாறுவதற்கு. பொறுமையாக இருந்து என்னை பார், ஜெயிச்சு தாரேன். கால் வந்துட்டு வா. ஓடாதுடா. பிறகு என்னைய பார்த்து போமா, விளக்கமாக சொல்கிறேன். என்ன கவலைப்படாம இரு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. சரி, கடன்கள் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? யார் பார்த்தே? கடன்கள் சம்பந்தமாக வருத்தப்பட்டு வந்தது என்னென்ன தனியை தன்னை வலியுறுத்தி நிற்கிய. சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாள். இன்னொரு தரம். என்னப்பா என்னடா அதே ஏதோ பொய் சொல்றியாம்லா? என்ன பொய் அது? என்னையா வேணும்?
அது கடை வீடு கட்டணும் சார், 10 லட்சம் கடை இருக்குது. பொண்ணு கல்யாணம் பண்ணி 2 வருஷம் ஆகுது, அதுக்கும் குழந்தை இல்லை, அதே கடனாக இருக்குது.
எந்த ஊர்?
திருச்சி மாவட்டம். அதையும் குடியும் குடியாமல் கல்யாணம் பண்ணி வச்சு அது ஒன்றும் இப்போ கடனாக 10 லட்சம் கடனாக இருக்குது. எல்லாமே
கண்ணை முடிக்கா கண்டுபிடிக்கும். உன் குலதெய்வம் ஒரு காட்டுக்குள்ளே கிடக்க மாதிரி இருக்குது. எங்கே இருக்குது?
காட்டு தான் இருக்கும்.
காட்டுக்குள்ளே தான் இருக்குது.
ஆ.
கால் வந்துட்டோம். அண்ணன் பட்டுக்கோட்டை எங்கே போறிய? கொஞ்சமாக போயிட்டு வரணும்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள நான் போகும்பொழுது மெயின் ரோட்டில் கலிய பெருமாள்னு ஒரு ஐயனார் வராரு.
ஐயனார் இல்லை சாமி.
உங்கள் எல்லையில் மெயின் ரோட்டில் தஞ்சாவூருக்கு போகக்கூடிய ரோட்டில் வலது புறத்தில். ஆனால் உனக்கும் ஐயனாருக்கும் தொடர்பு கிடையாது. உங்களுக்கு சாமி காட்டுக்குள்ள கூடிய சாமி உனக்கு குலதெய்வம்.
குலதெய்வம் சாமி.
அதே மாதிரி 3 ஆண்டு காலங்கள் தொட்டதெல்லாம் தொடங்காமல் மன நஷ்டமும் மனவேதனையும் பண நஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கும். செய்வன கோளாறு இருக்குமா அப்படிங்கிற ஒரு சில சந்தேக ஐயப்பாடு உன் உள்ளத்தில் உண்டு. அப்படி ஒன்றும் நடக்கலை.
இல்லை
கால் வந்துட்டு வா. பொய் சொல்ல முடியுமா? இது கிரக நிலைகளால் உனக்கு ஏற்பட்ட ஒரு சுழற்சி. அதனால் வீணான வேதனைகள் தேவையில்லை. நமக்கு பிடிக்காதவங்க மேலே நமக்கு எதுவும் செய்வன வச்சுருப்பாங்களோ அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அவன் செய்யலைன்னா அவனை நினச்ச பாவம் நமக்கு தானே, உண்மையா இல்லையா? அதனால் அப்படி செய்வனை நடக்கவே இல்லை. கிரக நிலைகள் சரியில்லை. மாறக்கூடிய நல்ல காலம் விதி அம்சம் வந்துக்கிட்டு இருக்கு. கடன்களிலிருந்து மீட்டி தரேன், புதுமையாக ஒரு தொழில் அமைச்சு தரேன். அதே மாதிரி உன்னுடைய பிள்ளைகளுடைய நகை நட்டெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு,
எல்லாம் அடகு கிடக்கு. வண்டியிலேருந்து இதுலேருந்து எல்லாம் காட்டு
அவைகளையும் நான் மீட்டி வெற்றியாக்கி தந்துடுறேன்.
அதான் சார்.
வேற என்ன வேணும்?
அது என் பிள்ளைக்கு 2 வருஷம் குழந்தை 2 வருஷம் ஆச்சு. அதான் குடி குடித்தனமாக இருக்கேன். அதான் வண்டியெல்லாம் விற்றுட்டேன், கடை எல்லாமே அடகு வச்சேன்.
இந்தா எல்லாமே ஜெயிச்சு பணத்தோடு வருவேன். புண்ணியமாக இருந்தாமல் வயிறார சாப்பிடு போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? வாக்கா. எங்கே இருக்கு பொம்பளை பிள்ளை? அதான் உன் பிள்ளையா? யார் அது? சப்சா கிமா காலா பச்சக்கு சப்சா காய். என்ன படிச்சிருக்க? 12th என்ன குரூப்பு? ஹிஸ்ட்ரி படித்தவனுக்கு தமிழ்நாட்டில் எங்கே வேலை இருக்குது? தம்பி கொஞ்சம் அமைதியாக இருங்க. இல்லைன்னா நான் அமைதியாக இருக்கேன், நீங்கள் கொஞ்சம் பேசுங்க. எது நல்லா இருக்கு? நீயே கேளு, என்ன வேணும்?
என்ன வேணும்? இந்த பிள்ளைங்க நல்லபடியாக இருக்கணும். தலை பிள்ளைக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்குது.
தலைப்பிள்ளை யாருடைய பிள்ளை?
என்னோட பிள்ளை
என்ன செய்யுது?
எனக்கு ஒரு வாரிசு வேணும். அதுக்கு
இந்த பிள்ளை நல்லபடியாக இருக்கணும்னு என்னாச்சு உங்களுக்கு?
இது ஒன்றும் சொல்லலையே. ஓகே.
என்ன செய்யணும் உனக்கு? ஒன்றும் செய்ய வேண்டாமா? உங்கள் அம்மையை ஏமாற்றிடலாம், ஒப்பனை ஏமாற்றிடலாம், எல்லாரும் ஏமாற்றிடலாம். ஆனால் யாரை ஏமாற்ற முடியாது? என்னையை மட்டும் ஏமாற்ற முடியாது. கால் வந்துட்டு வா.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும் தன்னன் தானன்னே தனனே நானன்னா. பாட்டு வார்த்தை தெரியும் எனக்கு, இருந்தாலும் டியூனை மட்டும் போடுவோமே அப்படி ஒரு எண்ணம் தான். மையல் பாதி உன்னோடு நினைத்ததை முடிப்பவன் படத்தில் உள்ள பாட்டு தானே அது. பொண்ணுடைய மனதுக்குள்ளேயும் நினைவுக்குள்ளேயும் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கு. குடும்பத்தை விட்டு மீறிய ஆட்களோட அன்பு பாசம் அவ உள்ளத்தை குழப்புது. அதனால் அந்த இஷ்டம் நிறைவேறுமா, அல்லது நிறைவேறினா எதிர்காலம் நல்லா இருக்குமா, அல்லது நம்ம சொல்லுபடி கேட்டு ஒரு முடிவுக்கு வருவாளா அப்படி என்பது உன்னுடைய எண்ணம். ஆத்தா சொன்னான்னு அப்பா சொன்னான்னு நான் நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான் அப்படின்னு அவ பாடுதான். என்ன கால் வந்துட்டான். உன்னிடம் மயக்கம் கண்டவர் தயக்கம். ஏய், சினிமா பாட்டு பாடுறதுன்னு நினைக்காடா, அதுக்குள்ள விவரம் இருக்கு, புரியுதா? சரி, 3 மாத காலங்களில் இவ உள் மனசு மாறும். தவறான வழிகளிலிருந்து உன் பிள்ளையை காப்பாற்றி வெற்றியாக்கி தந்துடுறேன். யாராலும் அவளுக்கு எந்த ஒரு ஆபத்து வராமல் மாற்றி தரேன். அதே மாதிரி உன் வீட்டில் ஒரு வாரிசு பிறக்கணும்னு நீ நினைக்கிற. ஏற்கனவே 1.5 வருஷத்துக்கு முன்னால் ஒரு சாமிகிட்ட போய் வேண்டுதலை பண்ணி அதை செய்த இதை செய்யணும்னு சொல்லி கொஞ்சம் காயா நின்று கனியாக காய்க்காம பாதியில் போயிடுது. உண்மையா?
உள்ளது
ஏய், ஆனால கருப்பசாமி உன்னை நம்பி வந்திருக்கேன், எனக்கு ஒரு பேரனோ பேத்தியை எனக்கு தரணும்.
உள்ளதுதான்.
<laughs> கருப்பசாமியே உனக்கு குழந்தையா வந்து பேரனா வந்து பிறப்பான். போ, கால் வந்துட்டு வா. சிரிப்புக்கு சிரிப்பு இருக்கணும், உண்மைக்கு உண்மையும் இருக்கணும். என்னடா கோபாலகிருஷ்ணா, கருப்பசாமிக்கு வா மகளே, உன் எண்ணம் நிறைவேறிடும். உன் பிள்ளைகள்லாம் அரும்புதிராம காப்பாத்துற. இப்படி ஆனந்தமாக ஆழ் மனதை திருப்புவாய், வெற்றி உண்டு. சென்று வா. <laughs> உங்களுக்கு திருச்சியா? கருப்பசாமிக்கு நான் ஒரு வேலை விஷயமா முயற்சி பண்ணேன், அதில் எனக்கு வெற்றி கிடைக்கல, என் பணம் தான் நஷ்டமாகுச்சு, அதுக்கு எனக்கு வழிவகுத்து தாங்கன்னு ஒருத்தன் கேட்குறான்.
படிச்சிருக்கீங்க
போன்னு அவர் வாட்டு மொட்டையாக சொல்கிறாரு. என்ன வேலைக்கு?
SI exam, SI exam, police.
What காலன்வாடா.
வா. பிசிக்கலில் பாஸ் ஆகிட்டியா?
இல்லை, ரிட்டர்ன் ரிட்டர்ன்
உட்கார் உட்கார். இவன் யார் தமையன்?
தம்பி.
உன் தம்பியா? பக்கத்தில் வா. என்னை முழுசா நீ நம்புதியா? சரி, கொஞ்சம் மனசு அலப்பாயுது. இவன் என்ன நினச்சி வந்திருக்கான்? கருப்பசாமி சொன்னால் வேலை கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் நீ வந்திருக்க. சரி பார்ப்பவன் அப்படின்னு இவன் வந்திருக்கான். கால் வந்துட்டு வாங்க. பரவாயில்ல, என்ன எல்லாமே பிள்ளை தானே. என்னண்ணே உண்மை இல்லையா? இது யார் உங்களுக்கு? வாடா, ரிட்டன் டெஸ்ட் எழுதிட்டியாடா? எழுதியிருக்கியா? 1 2 3 4 5 6. 2 மதிப்பெண் குறையக்கூடிய மைனஸ் மட்டும்தான் இருக்குது. பாக்கி எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதனால் இன்னும் ஒரு டெஸ்ட் வர உனக்கு டைம் இருக்குது. இந்த போஸ்டிங் உனக்கு நான் வாங்கி தரேன். வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு மொத மாத சம்பளம் கருப்பசாமிக்கு ஒரு தர்ம கட்டளைக்கு கொடு.
சரி.
இந்தாடா.
கொஞ்சம் பயந்த கோளாறாக இருக்கான்.
யார் மாற்றிடுவோம்.
ஆ.
நான் நல்லா யார்?
அண்ணன் வெளிநாட்டில் இருக்கான். அண்ணன் வெளிநாட்டில் இருக்கான், பெரிய அண்ணன்.
சரி,
அவன் என்ன எப்படி விவசாயி இருக்கான், நல்லா இருக்கானா?
நல்லாயிடுவான், தைரியமாறு, கவலைப்படாது.
சிந்தனைகள்லாம் வருது, இன்னும் பிரச்சனைகள் வரும்.
இன்னும் வராது. சாப்பிட்டு போங்க போங்க. கருப்பசாமி, நான் என் பணத்தை இழந்துட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. யார் பணம் யார் இழந்தா? பணம் இழந்தது யாருப்பா? திருச்சியிலேருந்து. எனக்கு கல்யாணம் பணம் எங்கே இழந்தீங்க? எவ்வளவுண்ணே? பரவாயில்லையே, கால் வந்துட்டு வாங்க. பரவாயில்ல. யாருப்பா? வாரம்மா வாரேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வானே. கண்கள் காணும் கனவினிலே உன்முகம் இருக்கும், காற்றிலாடும் ரோஜா பூ சிவந்தே சிரிக்கும். அண்ணா வணக்கம். நம்ம கேட்க வந்த கேள்வி வேற. சாமி வந்து பணத்தை எழுதணும்னு சொன்னது அதுவும் நமக்கு இருக்கலாம். போய் உட்காந்துக்கிட்டு வேற என்ன வேணும்னு கேட்பாரு. அப்போ இந்த வார்த்தை நம்ம கேட்டுருவோம்னு சொல்லி வந்து உட்காந்தியான். உண்மைதானே? கால் வந்துட்டான்.